அன்பு நேயர்களே, இந்த இரண்டாவது நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த உரையாடலிலே கடந்த முறை நாம் கேட்டது அண்ணனுடைய வாழ்க்கையில் இந்த வளர்ப்பு பிராணிகளை எப்படி வளர்த்து, குறிப்பாக அந்த உயர்ந்த ஜாதி நாய்க்குட்டிகளின் மூலம் ஊழியத்திற்கு உதவி செய்தார்கள் என்று கேட்டோம். அது தொடர்பாக இன்றைக்கு நாம் சிந்திக்கவிருப்பது, கேட்கவிருப்பது என்னவென்றால், அவருடைய அண்ணனை பற்றி சொன்னாங்க. போலியோ அட்டாக் மூலமாக அவர்கள் சரீரத்திலே கொஞ்சம் ஊனம் உண்டு, ஒரு கை சரியாக பயன்படுத்த முடியாது, நடப்பது கஷ்டம். ஆனால் ஆலயத்துக்கு ரொம்ப ரெகுலராக போவாங்க. அந்த மாதிரி ஒரு அண்ணன். அவர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வசதியை உருவாக்கணுமே அப்படிங்கிற நோக்கத்தோடு வீட்டில் வருமானம், அவர்களை அன்பு கூர்ந்து கவனிக்க குடும்பம் எல்லாம் இருந்தாலும் அவர்களை என்கேஜ் பண்ணுவதற்காக இந்த பிராய்லர் சிக்கன் வளர்ப்பதற்கு நாங்கள் தங்கியிருந்த அந்த அவுட் ஹவுஸினுடைய பக்கத்தில் இருந்த காலி இடத்துல ஒரு ஷெட்டு போட்டு அதில் வளர்க்க ஆரம்பித்தாங்க. 50 நாளைக்கு ஒரு முறை அந்த வளர்ந்த சிக்கன்ஸை வாங்குவதற்கு கடைக்காரங்க வருவாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, இந்த கோழி வளர்ப்பின் மூலமாக வருகிற வருமானத்தில் கூட ஒரு சின்ன பகுதியை நீங்க ஊழியத்திற்கு என்று கொடுக்கலாம் என்று சொல்லுவோம். இப்படி அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு, அவருடைய வருமானத்திற்கும் ஊழியத்திற்கும் உள்ள உறவு இணைந்தே வளர்ந்தது. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடைசியாக அந்த எபிசோட்ல இன்னொரு சுவையான அனுபவம் சொன்னாங்க. ஒரு ஜெயின் குடும்பத்தை சார்ந்த ஒரு சிறுவன் எப்படி இந்த நாயோடு பழக வந்த இடத்தில பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டான். தகப்பன் இல்லாத அவனுக்கு எப்படி நல்ல கல்வி கிடைத்தது, இப்பொழுது எப்படி நல்ல ஊழியக்காரனாக இருந்தான் என்று நம்ம கேட்டோம்.
இன்றைக்கு அண்ணன் நமது மத்தியில பகிர்ந்து கொள்ள போகிற காரியம் என்னவென்றால், இப்படி அநேக சிறுவர்களை, அநேக மாணவ மாணவிகளை, ஒருவேளை சேரிவாழ் மக்கள் என்று சொல்லப்படுகின்ற சமுதாயத்தில் ஆதரிக்கப்படுவதற்கு, அணைக்கப்படுவதற்கு தூரத்தில் இருந்த பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் எப்படி உங்களுடைய நெஞ்சோடு அணைத்து அவர்களை நேசித்து செயல்பட துவங்கினீர்கள் என்பதையெல்லாம் கேட்டு நம்ம அறிந்து கொள்ளவிருக்கிறோம். சரிதானா அண்ணா? நீங்க இந்த பட்டாளம் என்கிற பகுதியில எப்படி நீங்க நுழைய ஆரம்பிச்சீங்க? எப்படி அந்த பகுதிக்கு உங்களுக்கும் தொடர்பு வந்துச்சு?
எனக்கு வந்து பைபிளை வந்து அவ்வளோ ரொம்ப தெரியாது எனக்கு. ஆனால் ஏசம் ஏற்றுக்கிட்ட சமயத்தில் நாங்கள் மார்ட்டின் அல்ஃபோன்ஸ் பாஸ்டர் அவர்கிட்ட போய் நான் கேட்பேன், பாஸ்டர் இதெல்லாம் என்ன எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கன்னு. பாஸ்டர் சொல்லுவார், நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாலாம் போகாதீங்க பீட்டர், எது தெரியுமோ அதில் உண்மையாக இருங்க போதும் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப பைபிளை பிடிச்ச வசனம் எதுன்னா 2 கொரிந்தியர் 5:17. ஏன் அது நான் சொல்கிறேன்னா, நான் வீட்டில் ரெண்டாவது பையன், 5ஆம் மாதம் 14ஆம் தேதி பிறந்ததுனால எனக்கு அந்த ரொம்ப வசனம் பிடிக்கும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இந்த புதிய சிருஷ்டி ஆகிதான், பழைய ஒழிந்து போயினேன், எல்லாம் போய் தான். ஸோ நான் ஒரு கடவுளுக்குள்ள வந்துட்டா என் பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடணும். எனக்கு வந்து சர்வன்ட்ஸை ரொம்ப சர்வன்ட்ஸ் அப்போல்லாம் சின்ன பிள்ளைங்க தான் வீட்டுக்கு வருவாங்க, வேலைக்கு வச்சுக்குவோம். அப்போ அவங்க பிள்ளை நான் ரொம்ப கடுமையாக நடத்துவேன். நான் ஒரு சின்ன இது கூட மனிதா கூட இல்லாமல் மழையில் வேலை செய்ய சொல்லுவேன், நீ இதை பண்ணு அதை பண்ணுன்ட்டு. ஸோ நான் கடவுளை நான் சொந்த ரட்சகரை கர்த்தரை நான் ஏற்றுக்கிட்ட பிறகு அப்போ ஒரு பழைகள் ஒழிந்து போயினேன்னா நான் அதெல்லாம் விட்டுடணும். புதுசு நான் என்ன பண்ணல, அவங்க என் சகோதர சகோதரி மாதிரி என்ன என்னுடைய பிள்ளைகளை எப்படி நேசிக்கணும் அது மாதிரி நேசிக்க ஒரு ஆவல் வந்தது.
ஸோ அந்த புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பது உங்களுடைய அன்றாடக வாழ்க்கையில, உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில எப்படி அதை நடைமுறைப்படுத்தணுங்கிறத நீங்க முயற்சி செய்து அதுல வெற்றியும் கண்டிருக்கீங்க.
ஒழிந்து போயினேன். ஆமா ஆமா,
யாரை முன்பு கடினமா நடத்துனீங்களோ இப்போ அவர்களிடத்துல அன்பு கூறவும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் செய்யத்தக்க அளவுக்கு நீங்க முன் வந்திருக்கீங்க.
அன்பு கூறணும். ஆமா, அதே மாதிரி இப்போ எங்க வீட்டில் வேலை செய்யற ஒரு அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க.
ரைட், அது தொடர்ந்து சொல்.
அதுக்கப்புறம் என்னுடைய பேர பிள்ளைங்களை, பேர பையனை பார்த்துக்கிற ஒரு அம்மா வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. இன்னொரு அம்மா இப்போ தற்சமயம் இப்போ வீட்டில் வேலை செஞ்சுருக்காங்க, அவங்க ஞானஸ்தானம் எடுக்க போறாங்க. ஸோ பாருங்க, நம்முடைய அன்பு அவங்க ஏசம்பெட் சொல்லாமே அவங்க நம்மளை தனியாக அவங்க பார்க்குறாங்க. நான் இத்தனை வீட்டில் வேலை செய்தேன், எனக்கு இந்த அன்பான பேச்சு, அந்த அன்பான உதவி, தன்னை போல அவங்கள என்னையும் கவனிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வர்றதுனால அவங்க நாம் சொல்லாமே அவங்க ஏசாமி ஏற்றுக்கிறாங்க.
இது மனித அன்பே அல்ல, இது கடவுளின் அன்பு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளத்தக்க அளவுக்கு அண்ணனுடைய வாழ்க்கையில் வந்த இந்த அனுபவமானது இப்படி வீட்டிற்கு வருகின்ற நபர்களிலே கிரியை செய்ய துவங்கி இருக்கிறது. இப்போ உங்க வீட்டில் இருக்கிற லதாங்கிற ஒரு தங்கச்சி இருக்காங்கல்ல, இந்த பட்டாளம் ஊழியத்துக்கு நீங்க போய் செய்து கொண்டிருக்கிற காலத்துல அந்த தங்கச்சியும் அந்த இடத்துல இருந்து தான் வந்தவங்க என்ன?
ஆமா, வந்தவங்க.
Right right.
நான் ஏசாமி ஏற்றுக்கிட்ட பிறகு எங்கள் சர்ச்சில் ஒரு ப்ராப்ளம் எல்லாம் வந்ததுனால நாங்கள் சர்ச் விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் முன்னால் சர்ச்சில் இருந்தப்போ நாங்கள் யூத்தாக நிறைய ஊழியங்க செய்தோம். ஆனால் சர்ச்சை விட்டு வந்த பிறகு எங்களுக்கு ஊழியம் செய்ய வாய்ப்பே இல்லை. அப்போது நாவலூர் பக்கத்தில் சிச்சேரின்னு ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்தோம். அங்கே வந்து ஊழியம் செய்கிற சமயத்தில் அங்கே பிரச்சனை வந்ததுன்னா ரெண்டு குரூப் ஆயிட்டாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க நீங்கள் என்கிட்ட தான் முதல்ல வந்து சொல்லணும், இன்னொரு குரூப் சொல்லுவாங்க நீங்கள் எங்கிட்ட தான் வரணும்னு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டதுனால நாங்கள் கிராமத்தில் மக்களை ரெண்டு டிவிஷன்.
அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் மத்தியில ரெண்டு டிவிஷன்.
ஒருத்தரை போய் பார்த்தா இல்லை நீங்கள் அவங்கள பார்த்து எங்கிட்ட வரீங்க, இவங்கள பார்த்தா இவங்க சொல்றாங்க நீங்க அவங்கள பார்க்காம அங்கே போறதுனாலன்ட்டு. அதனால நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணோம். அதுக்கப்புறம் புழல்னு ஒரு இடம் இருக்கு, காவாங்கரையில், புழலுக்கு அப்புறம். அப்போ நான் சொல்ற இடம் சமயத்தில் ஜெயில் அங்கே வரல. ஸோ அந்த இடத்துல ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க பிள்ளைங்கள்லாம் வருவாங்க, சண்டே கிளாஸ் நிறைய பிள்ளைங்க வருவாங்க. நாங்கள் எடுத்துட்டு இருந்த சமயத்தில் அவங்க எங்களுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்க, பெற்றோர் காசு கேட்க ஆரம்பிச்சாங்க. எங்கள் பிள்ளைங்களை அனுப்புகிறோம், நீ காசு கொடுங்கன்னு. என்னடா இது புதுசாக இருக்குது, இவங்க காசு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அதுவும் நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருந்த சமயத்தில் 1989 அப்போது பட்டாளம்னு ஒரு ஏரியாவில் இதை சொல்லிட்டு இருக்கும்போது என்னுடைய சர்வெண்ட் அவங்க சொன்னாங்க, ஏன் ஐயா இவ்வளோ தூரம்லாம் போறீங்க, எங்கள் ஊர் எங்கள் கிராமத்துக்கு வா, ஏரியாவுக்கு வாங்க. அதனால நான் வந்து முதல்ல பட்டாளம் ஏரியாவில் ஒரு தெருவில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போது ஜோதிகா அக்கா கூட வந்து எங்களோட வந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தாங்க.
சரி, அப்புறம் பட்டாளத்துல என்ன வளர்ச்சின்னா எப்படி ஊழியத்தை தொடர்ந்து நடத்துனீங்க?
அப்படி பேமெண்ட்ல நாங்கள் சண்டே கிளாஸ் நடத்தும் போது தூரத்தில் பார்ப்பேன், அந்த ஹவுசிங் போர்டு தெரியும். ஆண்டவர் எப்போ எனக்கு அந்த இடத்துல கொடுப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம் ஆண்டவரே நான் உள்ளத்தை ஜெபம் பண்ணிக்கிறது. ஒரு தடவை நாங்கள் அப்படிதான் சண்டே கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். அந்த இடம் அப்படியே உள்ளே போயிடுச்சு. ஏன்னா சாக்கடை மேலே இருக்க பேமெண்ட் அது. ஸோ அதனால உள்ளே இறங்கிருச்சு அப்படியே. ஸோ அதனால நாங்கள் கட்டாயமாக நாங்கள் என்ன பண்ணுறது, வேற இடம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாயிடுச்சு.
அதான் நீங்க சிறுவர்களை வைத்து ஊழியம் செய்த அந்த ஏரியா, அந்த தரை அப்படியே கீழே இறங்கிச்சு.
இடம் அப்படியே அப்படியே இறங்கிருச்சு.
ஓ,
அது வந்து அடியில் பாதாள சாக்கில் போகுது. ஸோ அதனால நாங்கள் நம்ம நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீக் வந்து எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஹவுசிங் போர்டுல போகலான்னு சொல்லி போகும்போது அங்கே இருக்கவங்க எங்களை இன்வைட் பண்ணி, ஐயா இங்கே சண்டே கிளாஸ் எடுத்துங்க ஐயான்னு சொன்னாங்க. அப்போ ஒரு தம்பி மோகன் ஒரு குட்டி பையன், அவங்க வீட்டுக்கு கீழே
ஓகே.
ரோட்ல தான் அது, அங்கேயே நாங்கள் வச்சு சண்டே கிளாஸ் எடுத்தோம். ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ நிறைய பேர் வருவோம், எங்களுக்கு ஒரு இடம் வேணும்னு நாங்கள் சண்டே கிளாஸ் பிள்ளைங்கிட்டே கேட்டோம். எங்களுக்கு ஒரு இடம் வேணுமா, நம்ம இந்த இங்கே வெளியில செய்து நம்ம ஒரு இடம் உள்ள இருந்தால் மழைக்கெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போது சுபாஷ்னு ஒரு பிள்ளை வந்து எங்கள் வீட்டு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்குது அங்கிள், நீங்கள் வந்து நடத்துங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் அதை போய் பார்த்தேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உடனே நாங்கள் அது மேலே மெத்தட் சர்ச்சில் நான் கேட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம், எங்களை நாங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வந்து எங்களுக்கு ஒரு கொட்டாய் போட்டு அந்த இடத்துல நாங்கள் செய்யறதுக்கு எங்களுக்கு உதவி செய்தாங்க.
ஸோ அன்பு நேயர்களே, அடுத்த எபிசோடிலே இப்படி இவர்கள் விதைத்த விதைகளின் மூலம் முளைத்த செடிகள் இன்றைக்கு எப்படி கனி மரங்களாக வந்திருக்கிறது என்பதை நாம் கேட்கவிருக்கிறோம். அதற்கு அண்ணனையும் ஆவிக்குரிய ரீதியிலேயும் சமூக ரீதியிலேயும் எப்படி பயன்படுத்தி ஒரு சிறிய அளவிலே மறுமலர்ச்சிக்கு பயன்படுத்தினார், ஏதுகரமாக்கினார் என்பதை நாம் கேட்கவிருக்கிறோம். சரிதானா? Thank you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.